World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியை உலகம் முழுவதும் பார்த்து கொண்டிருக்கின்ற நமது ஜோதிட உறவுகளுக்கும் என்னுடைய குருநாதர் மணிகண்டராஜ் ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற சௌமியாவிற்கும், இந்த நிகழ்ச்சியை online Astro T V, star online Astro T V மற்றும் பேஸ்புக் வழியாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் முத்துப்பாண்டி அண்ணா அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுவும் ஸ்பெஷலா மிதுன ராசி அன்பர்களுக்கு. இந்த வருஷம் மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா, எப்பவுமே மிதுனம் அப்படின்னா நீங்க சுத்தி நின்னு பத்து பேர் பத்து விதமா நம்ம ஐடியா கொடுத்தாலும் அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும்தான் செய்வாங்க. அந்த அந்த ஒரு ஆக்டிவிட்டி எப்பவுமே வந்துட்டு எப்படி வந்து எறும்பு சுறுசுறுப்பா எப்பவுமே இருக்குமோ அது மாதிரி துரு துரு துருன்னு வேலைகளை வந்து செய்யக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள் இந்த வருஷம் நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையா இருக்கக்கூடிய காலங்கள் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வே-, ஒரு வேலைக்கு நீங்க இருக்கீங்க அப்படின்னா மே-, வேலை செய்யக்கூடிய மேல் அதிகாரிகளோட வந்துட்டு ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலைகளை வந்துட்டு நீங்க ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்களா வாலண்டியரா யாருக்கும் போய் ஜாமீன் வந்து போடுறதோ, நான் இருக்கேன் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற அந்த டைலாக் பேசுறதெல்லாம் இந்த வருஷம் வந்துட்டு குறைச்சிட்டா ரொம்ப நல்லது உங்களுக்கு. அதே மாதிரி பேசும் பொழுது கவனமா இருக்கணும். அது இந்த வருஷம் உங்களுக்கு குடும்பத்துல புது வரவுகள், இப்ப திருமணம் ஆயிருக்கு, குழந்தைக்காக நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வருஷம் அந்த ஒரு நல்வரவு வந்துட்டு உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன், ஒரு போட்டி தேர்வுக்கு நான் எழுதிட்டு இருக்கேன், எனக்கு சக்சஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இந்த வருஷம் உங்களுக்கு வந்துட்டு சக்சஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. போட்டி தேர்வு எழுதுறதுக்கு மாணவர்கள் கொஞ்சம் இன்னும் எஃபர்ட் எடுத்து படிக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். மிதுன ராசி அன்பர்கள் விளையாட்டுத்தனத்தை வந்துட்டு கொஞ்சம் மாணவர்கள் குறைச்சிட்டு படிப்புல கொஞ்சம் எஃபர்ட் அதிகமா போட்டீங்க அப்படின்னா நீங்க நினைத்ததை விட ஒரு நல்ல மார்க் வந்து கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நான் ரொம்ப நாளா வந்துட்டு காதல் பண்ணிட்டு இருக்கேன், அது திருமணத்துல கைகூடுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வைகாசிக்கு மேல காதல் திருமணமா மாறக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே மாதிரி கணவன் மனைவி இடையே வந்து கொஞ்சம் அனுசரிச்சு விட்டு கொடுத்து வாழ்க்கையை நடத்துனீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு சுமூகமான ஒரு இல்லறம் அமையறதுக்கு வாய்ப்புகள் நான் சிறப்பா இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஷேர் மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த வருஷம் ஒரு பொன்னான வருஷம் தான் நான் சொல்லுவேன். அதனால ஷேர் மார்க்கெட்டிங் உங்களுக்கு வந்து சிறப்பா இருக்கும். இப்ப கலைத்துறையில இருக்கேன், ஒரு சினிமா ஃபீல்ட்ல இருக்கேன், நான் வந்துட்டு ஆஹ் அரசியல்வாதியா இருக்கேன் அப்படின்னா மிதுன ராசி அரசியல்வாதிகள், கலைத்துறையில இருக்கக்கூடியவர்கள், ஆஹ் அது அவங்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கவனமாக நீங்க வந்துட்டு இருக்கணும். இந்த கூட்டு தொழில் செய்பவர்கள் வந்துட்டு கவனமா இருக்கக்கூடிய நாள். என்னடா எதுக்கு எடுத்தாலும் கவனம் கவனம் சொல்றனே அப்படிங்கறது யோசிச்சுட்டு இருப்பீங்க. பட் கவனமா இருந்தா விரயத்தை வந்துட்டு நம்ம வந்து தவிர்க்கலாம். யாரையும் நம்பி எந்த காரியத்திலையும் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபடாம இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு லாபங்கள் பன்மடங்கு வந்துட்டு அதிகரிக்கும். வீடு வாங்குறது, ஒரு அசட், ஒரு சொத்து சேர்க்கிறது, வண்டி வந்து புதுசா மாத்துறது, இதெல்லாம் அமைப்புமே வந்துட்டு மிதுன ராசி அன்பர்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஆனால் நம்மளுடைய தாயினுடைய உடல்நிலையில வந்து கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். அவர்களுக்கு தேவையான விஷயங்களை வந்துட்டு நீங்க பார்த்து அக்கறையோட நீங்க பார்த்து கொள்வது சிறப்பை தரும். சிறு சிறு பயணங்கள் நீங்க போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதன் மூலியமாக உங்களுக்கு ஆதாயம் வந்துட்டு கிடைக்கும். தொழில் வந்துட்டு இந்த வருஷம் நல்லா இருக்கு. பிசினஸ் பண்றவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு இருக்கு. என்னன்னா கூட்டு தொழில் செய்யறவங்க வந்துட்டு ஒரு பார்ட்னர்ஷிப் கூட நேர் எதையுமே வந்துட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்ல கணக்கு வழக்குகளை வந்துட்டு நீங்க கரெக்டா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு நல்லா இருக்கும். உடல் ஆரோக்கியம் வந்துட்டு மேம்படும். வெளியூர் வெளிநாட்டுக்கு போற ஆன்மீக பயணம் போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய அமையும். அதை வந்து சரிவர பயன்படுத்திக்கோங்க. அது மாதிரி படிப்பிற்காக இல்ல நான் ஃபாரின் வந்து நான் ஜாப்புக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு நிச்சயமாக அந்த வாய்ப்பு வந்துட்டு சிறப்பாக இருக்கிறது. சொல்லப்போனா இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு திடீர் அதிர்ஷ்டம் மூலியமாகவே ஒரு ஜாக்பாட் அடிச்சா அடுத்த செகண்ட் வந்துட்டு நம்ம வாழ்க்கையே மாறும் அல்லவா, அது மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால மிதுன ராசி அன்பர்கள் எதை செஞ்சாலும் ஒரு ஒரு முறைக்கு பல முறை நீங்க வந்துட்டு யோசிச்சு செஞ்சீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டானது உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஆண்டா இருக்கும். இன்னும் நான் மேலும் வந்துட்டு உங்களுக்கு எல்லாமே நல்லதா அமையணும் அப்படின்னா நீங்க சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருந்து நீங்க வந்து விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் பால் கொழுக்கட்டையும் செஞ்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு நினைச்ச காரியம் வந்துட்டு நிறைவேறும். மேலும் குருவாயூர் போயிட்டு நீங்க வந்துட்டு நெய் தானம் பண்ணலாம். இதுமாதிரி குருவாயூர் என்னால போக முடியல அப்படின்னா பக்கத்துல இருக்க கிருஷ்ணர் கோயிலுக்கோ பெருமாள் கோயிலுக்கோ நீங்க வந்து நெய் தானம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு நினைத்த காரியங்கள் உங்களுக்கு வந்துட்டு சக்சஸ் ஆகும். திருமணம் கைகூடும். அதே மாதிரி இரண்டாவது திருமணம், இரண்டாவது குழந்தைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வைகாசிக்கு மேல அந்த அமைப்பு வந்துட்டு சிறப்பாக இருக்கிறது. ஓவராலா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிதுன ராசி அன்பர்களுக்கு நீங்க நினைத்ததை விட பல மடங்கு பல மடங்கு சிறப்பான ஒரு ஆண்டாக வந்துட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போகிறது என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த எனது குருநாதர் மணியன்ராஜ் ஐயா அவர்களுக்கும் முத்துப்பணி அண்ணா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் எல்லாம் சித்தியாகட்டும்.
நன்றி மேம். அற்புதமா அழகா எல்லாத்தையுமே தெளிவா சொல்லிட்டீங்க மிதுன ராசிக்கு. ஆஹ் மணி ஐயா நீங்க சொல்லுங்க, மிதுன ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கு?
மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் அவங்க சொன்னது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூர். இதில் எக்ஸ்ட்ரா வந்து என்னன்னா, அவங்க வாயை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாங்கன்னா போதும். ஏன்னா உங்களுக்கு ஆரம்பமே வந்து ரெண்டுல செவ்வாய் பகவான். செவ்வாய் வந்துட்டாவே அமைதியா இருக்கணும், பொறுமையா இருக்கணும். பேசும்போது அந்த வார்த்தைகளை வந்து ச சரியா பயன்படுத்தணும். டக்குன்னு கோவப்பட்டு வார்த்தை வீசக்கூடாது. இதை தான் நம்ம சொல்லக்கூடிய முதல் அட்வைஸு. இவங்க வீடு கட்டுறவங்க இந்த காலகட்டம் லோனுக்காக வெயிட் பண்ணா கண்டிப்பா லோன் கிடைக்கும். லோன் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பு உண்டாகி கொடுக்கும். அதுல மாற்று கருத்து கிடையாது. அதே போல இவங்க முக்கியமா ஆஹ் திருமணமானவங்க எல்லாருமே வருமானத்தை கண்டிப்பா முறையா வந்து ஒரு சேவிங்ஸ்ல, அதாவது மனைவிட்ட கொடுத்து அவங்க மூலியமா செலவு பண்றதுதான் ஒரு புத்திசாலித்தனம். இந்த காலங்களில் வந்து நம்ம எடுக்கவே கூடாது. ஏன்னா இன்னும் ஆஹ் ஏப்ரல் மே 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 ஃபோர்டீனுக்கு மேல உங்களுக்கு வந்து குரு பயிற்சி ஆச்சு அப்படின்னா ஆஹ் ஏழு பத்து சம்மந்தம் வந்துடும் உங்களுக்கு. ஆஹ் உங்களுக்கு ஜென்ம குரு ஏழு பத்தா தான் இயங்குவாங்க. இப்போ ஏழு பத்து என்னன்னா மனைவி கூட்டாளி சார்ந்த விஷயங்கள் தான். ஸோ இவங்க பொதுவாகவே தன்னுடைய துணையை நம்பி துணையின் மூலியமாக ஒரு விஷயத்த பண்ணி அவங்கள வச்சு இவங்க பிளான் பண்ணிட்டாங்கன்னா இந்த வருடங்கள்ல வரக்கூடிய பாதிப்புகளை இவங்க தவிர்த்திடலாம். ஏன்னா பொதுவாகவே புதனுக்கும் செவ்வாய்க்கும் ஆகவே ஆகாது. இந்த ஆண்டுடைய தலைவனா உங்களுக்கு செவ்வாய் வர்றதுனால புதன் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது எல்லாருக்குமே நல்லது. பத்திரிகை துறை, தகவல் தொடர்பு சார்ந்த துறை, யூடியூப்பு, இந்த மாதிரி ஃபேஸ்புக்கு, இந்த மாதிரி எழுத்து சார்ந்த பேச்சு சார்ந்த எந்த துறையிலும் அதிகமான காவல்துறை நடவடிக்கைகள் அதிகமாக இருக்கும். ஸோ அதில் இருக்கிறவங்க கொஞ்சம் உஷாரா இருந்துக்கங்க. உங்களுக்கான எளிமையான வழிபாடு சிம்பிள் கருடாழ்வார் வழிபாடு தான். ஏன்னா கருடாழ்வாரை வந்து நீங்க ஒவ்வொரு புதன்கிழமையும் போயிட்டு ஒரு ஐந்தே ஐந்து விளக்கு மட்டும் அகல் விளக்கு வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு விதமான அத்தனை விதமான குறைகளும் நீங்கி மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா இருக்கும். மற்றபடி இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல ஒரு ஆண்டாக இருக்கிறதுக்கு பிரபஞ்சம் வழிவிளக்கும். வாழ்த்துக்கள்.